நம்மெல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர்க்கதான் இயேசுவே இந்த உலகத்தில் பிறந்தார். ஜோசப் ராட்சிங்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இந்த பொறுப்பை எடுக்கிறார். நல்லா கவனிச்சிங்க இந்த டேட்டெல்லாம், ஏன்னா அது பின்னாடி தேவைப்படும் இவருக்கு விளக்கம் சொல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அவர் கையில் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. அதில் இருக்கு, முன்னுரையில இருக்கு அந்த இந்த டேட்டெல்லாம். அதனால நீங்கள் அதில் பார்த்துக்கலாம், வேணா ரெஃபர் பண்ணிக்கலாம். அப்போ அந்த ராட்சிங்கர் தான் பிற்காலத்தில் பதினாறாம் பெனடிக்டாக வருகிறார் என்று உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அது இப்போ தேவையற்றது. அவர் முதல் முதலில் இந்த சிசிசி உடைய சாராம்சத்தை ஒரே கோட்பாடில் எழுதுகிறார். அப்ப அந்த ஒன்னு சிசிசி ஒன்னு மட்டும் படித்து மனப்பாடம் செய்து கொண்டால் நீங்க முழு சிசிசியும் புரிந்து கொண்ட நிலை. புரிந்து கொண்டா இந்த டெபாசிட் ஆஃப் ஃபெய்த் குறித்து சிசிசியில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை புரிந்து கொண்டவர் என்று கருதப்படலாம். அதனால் அதை புரிந்து கொண்டவர்கள் பிரேஸ் த லார்ட் சொல்ல மாட்டார்கள். ஆனால் புரிந்து கொள்ளாதவர்கள் அப்படின்னா என்ன? இதை காட் காப்பாற்ற முயற்சி செய்யாதவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் திருச்சபையில் என்றால், குருக்களாக எந்த குருவெல்லாம் எந்த ஆயரெல்லாம் நீங்கள் பிரேஸ் த லார்ட் சொன்னால், அதாவது ஒருவர் பிரேஸ் த லார்ட் சொன்னால் பதிலுரையாக மீண்டும் பிரேஸ் த லார்ட் சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த பணியை செய்யாதவர்கள். The mission entrusted by Jesus to his church அப்படின்னு இருக்கிறது அல்லவா, அந்த பணி மிஷன் பணி. இப்ப இந்த மிஷன் அப்படின்னு என்ன, உங்களை காப்பாற்றும் பணியில் தான் அமர்த்தி இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் புனிதர்கள் அல்ல, இதா குருக்கள் எல்லாம் புனிதர்கள் அல்ல. அவர்கள் திருச்சபையில் நியமிக்கப்பட்ட ஊழியர்கள், வேலைக்காரர்கள். அவர்களுடைய வேலை இதுதான். அவர்கள் கடவுளால் அழைக்கப்பட்டு அப்படியே நேரட்டாக இது பண்ண அப்போஸ்தலர் போன்ற நிலைப்பாடு அவர்களுக்கு இல்லை, குருக்களுக்கு குறிப்பாக. இவர்கள் திருச்சபையால் அழைக்கப்பட்டு திருச்சபையின் பணி என்று கொடுக்கப்படும் பணிதான் guarding the deposit of faith, காப்பாற்ற வேண்டும். இந்த நம்பிக்கை, எந்த நம்பிக்கை? கடவுளின் குடும்பம். எல்லாத்தையும் சிசியில் இருக்க எல்லாத்தையும் கேட்டா எல்லாமே அதை அடிப்படையில் வர்றது தான் பின்னாடி. அதனால் இந்த முதல் இதை வைத்துக் கொண்டே பேசுகிறோம். அட்லீஸ்ட் அது மட்டுமா படிங்க என்று சொல்லி அதை அந்த கடவுளின் குடும்பம், அந்த நம்பிக்கை என்பது கத்தோலிக்க திருச்சபையில் மட்டுமே இருக்கிறது. உலகத்துல எத்தனை லட்சக்கணக்கான சபைகள், திருச்சபைகள் என்று கூறிக்கொண்டு இருக்கின்றன. அதுல எந்த சபையிலும் இந்த நம்பிக்கை இல்லை. கத்தோலிக்க திருச்சபையில் மட்டுமே இதை நம்புகிறோம். ஏன் மற்ற சபைகளில் இல்லை என்றால், அந்த நம்பிக்கைக்கு அவர்கள் வந்துவிட்டால் அவர்கள் திருத்தந்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். திருத்தந்தையை அவர்கள் சபையின் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும் என்பதால் அதை மட்டும் விலக்கிவிட்டு மற்ற எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கிறாங்கிற மாதிரி எல்லாம் வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆங்கிலிக்கன் சபை இருக்கிறது அல்லவா, ஏறக்குறைய கத்தோலிக்க நம்பிக்கை எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கும், ஒண்ணு மட்டும் இருக்காது, என்ன? திருத்தந்தை. அப்ப அவங்க வெளியில போகணும்னா அவங்க வந்து இந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எந்த நம்பிக்கை? கடவுள் குடும்பத்தில் சேர்றது தான் திருச்சபையில் சேர்வது என்ற நம்பிக்கை அவர்களிடத்தில் இல்லாதவர்கள் தான் அவர்கள் வேறொரு சபையாக செயல்பட முடியும். இந்த நம்பிக்கை அவர்களும் போதித்து விட்டால் அந்த சபையை சேர்ந்தவர்கள் அனைவரும், அந்த தலைவர் வரலனாலும் அந்த மக்கள் இங்கே வந்து விடுவார்கள். அதனால அங்கே போதிக்க மாட்டாங்க. இந்த நம்பிக்கையை தான் நான் காப்பாற்ற வேண்டும். இந்த நம்பிக்கையை தான் அவன் எடுத்து விடுகிறான். யாரு? சாத்தான். இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் அனைவரும் அந்த உறவை கேட்காதவர்கள் என்று வருகிறது. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் எல்லாமே திருவிழத்தில் நோண்டி பார்த்தா எல்லாமே அங்கதான் வருது. அதை நம்ம ப்ரோக்ராம்ல பண்ணியிருக்கிறோம், உங்களுக்கு தெரியணும். அதனால் இந்த குரு ஏன் அவரிடம் இந்த அவரிடம் இல்ல, எத்தனை குருக்கள் இந்த நிலைப்பாடு எடுத்தாலும் அவர்களுக்கெல்லாம் அந்த பரிசு உண்டு. சரியா? அப்ப அந்த பரிசை கொடுக்கிறோம். கொடுத்ததும் இவர் கேட்கிறார், எந்த குரு சிசிசியில் பிரேஸ் த லார்ட் சொல்லக்கூடாதுன்னு எங்க சொல்லியிருக்கிறது என்று அந்த குருவானவர் கேட்கிறார். அவர் இன்னொன்னு கேட்கிறார். என்ன கேட்கிறார்? அவர்களுக்கு அந்த பரிசை கொடுத்தீர்கள், ஏன் அந்த இன்னொரு குருவானவருக்கு அந்த பரிசை கொடுத்தீர்களே, ஏன் கொடுத்தீர்கள்? அந்த பரிசை பெற ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதனால் அந்த கேள்விக்கும் இங்கே பதில் சொல்ல இருக்கிறோம். அதை நான் சொல்லிட்டே போயிடறேன், திருப்பி வந்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அது என்ன? Deposit of faith, guarding the deposit of faith. அது எப்படி நாம் கண்டறிவது? அவரை கேட்கிறார் இந்த குருவானவர். எது பிரேஸ் த லார்ட் சொல்லக்கூடாது எங்க எழுதியிருக்குன்னு கேட்ட குருவானவரே அடுத்தடுத்து பேசி வரும்போது என்ன கேட்கிறார் என்றால், எனக்கும் அந்த பதிலை எழுதி கொடுத்துருங்க ஒரு லைன்ல, நான் மனப்பாடம் பண்ணி வந்து சொல்லிட்டு அந்த பரிசை வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அது கிட்டத்தட்ட எப்படின்னா திருவிளையாடல நாகேஷ் கேட்கிற கேள்வி மாதிரி இருக்கிறது. இருந்தாலும் நம்ம அதை நகைப்புக்கு எடுக்கக்கூடாது. அவர் கேட்கிறார், அவ்வளோ ஈஸியா ரெண்டு லைன்ல சொல்ற மாதிரி இருந்தால் இவ்வளோ பெரிய பரிசு தருவோமா? யோசிச்சு பாருங்க. அது செயல் சொல்லல, பரிசு கொடுப்பது செயலை பார்த்து. கார்டிங் அப்படின்னு ஒரு செயல் இருக்கிறது அல்லவா, காப்பாற்றும் செயல். காப்பாற்றுகிறாரா என்று பார்த்து அவர் காப்பாற்ற, அவரும் இவரை போ இவரை போன்று பரிசு பெற்றவரும் தொடக்கத்தில் இவரை விட இன்னும் அதிகமாக வாதாடி, நான் தான் கரிஸ்மாட்டிக் அந்த பிரேஸ் த லார்ட் இயக்கம் இருக்கிறது அல்லவா, அந்த இயக்கத்தை இது பண்றதுக்கு நான் தான் வந்து கிளாஸே எடுத்தேன் இளங்குரு மடத்தில். ஆனால் நான் எப்படி மாறுவேன், நான் அருங்குடை தான் பிரேஸ் த லார்ட் தான் சொல்லுவேன் அப்படின்னு ஒவ்வொரு பூ திருப்பலியிலும் பத்து பிரேஸ் த லார்டா சொல்லுவார். அப்படிப்பட்ட குருவானவர் இந்த பணி இப்படி ஒன்று இருக்கிறது என்று தெரிந்ததும் அவர் தன்னை மாற்றிக்கொண்டார். மாற்றிக்கொண்டு அந்த பரிசு கொடுக்கும் காலத்தில் இனி நான் பிரேஸ் த லார்ட் சொல்ல மாட்டேன் என்று சொல்வது மட்டுமல்லாமல் இந்த கார்டிங், அதை காப்பாற்ற வேண்டிய செயல்களை செய்கிறேன் என்ற ஒரு நிலைப்பாட்டை அவராக எடுத்தார். நாங்கள் வற்புறுத்தவில்லை. அதனால் அப்படி மனம் மாறி திருச்சபை தனக்கு ஒப்படைத்திருக்கும் பணியை இயேசுக்காக செய்ய முன் வந்த அந்த நபருக்கு பரிசு தருகிறோம். இனி எந்த குருக்களுக்கு வேண்டுமானாலும் அந்த பரிசு கிடைக்கும் இந்த செயலை செய்தால். இந்த செயல் guarding the deposit of faith, அந்த பணியை செவ்வனே செய்பவர்கள் அனைவருக்கும் பரிசு உண்டு. அது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லட்டுமா? ஏன் தருகிறோம் என்ற கேள்விக்கும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறோம். அடுத்து அவர் சொன்ன விஷயத்துக்கு வருவோம். என்ன விஷயம் என்றால், பிரேஸ் த லார்ட் சொல்லக்கூடாது என்று சிசிசியில் எங்கே சொல்லியிருக்கிறது? இந்த கேள்விக்கான பதிலை நாளை பார்ப்போம்.